சில வருடங்களுக்கு முன்பு நடிகர் அரவிந்த் சுவாமி ஒரு யூடியூப் இன்டர்வியூ நிகழ்ச்சியில் The Psychology of Money என்னும் புத்தகத்தை பற்றி சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அப்படி அந்த புத்தகத்தில் என்னதான் இருக்கிறது என்று நீங்கள் யோசித்திருக்கலாம் அல்லது படிக்க நினைத்திருக்கலாம். ஆனால் அதற்கான சூழ்நிலை கண்டிப்பாக அமைந்திருக்காது. நான் இந்த வீடியோவில் அந்த புத்தகத்தை பற்றி சுருக்கமாக விளக்கியுள்ளேன். வீடியோவை பார்ப்பதற்கு முன்னதாக இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுவிடுங்கள். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் நமக்கு கணக்குகளும் பொருளாதாரமும் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. ஆனால் பேராசை, பயம், நம்பிக்கை, பாதுகாப்பின்மை போன்ற உணர்ச்சிகள் நமது பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எப்படி பாதிக்கின்றன என்று யாரும் கற்றுக் கொடுப்பதில்லை. மோர்கன் ஹவுசல் எழுதிய The Psychology of Money என்ற புத்தகம் அந்த வெற்றிடத்தை நிரப்புகிறது. இது கடினமான நிதி ஆலோசனைகளை வழங்குவதற்கு பதிலாக பணத்தை பற்றிய நமது சிந்தனை முறையை மாற்றுவதற்கான கதைகளையும் பாடங்களையும் சொல்கிறது. Chapter one, No one's crazy. பண விஷயத்தில் யாரும் முட்டாள்தனமாக நடந்து கொள்வதில்லை. ஒவ்வொருவரும் தங்களின் தனிப்பட்ட அனுபவங்கள், அவர்கள் வளர்ந்த சூழ்நிலை மற்றும் அவர்கள் கற்றுக்கொண்ட பாடங்களின் அடிப்படையில் நிதி முடிவுகளை எடுக்கிறார்கள். உங்களுக்கு விசித்திரமாகவோ அல்லது தவறாகவோ தோன்றும் ஒரு முடிவு அதை எடுப்பவருக்கு முற்றிலும் சரியானதாக தோன்றக்கூடும். உதாரணமாக, ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் அமெரிக்காவில் ஏற்பட்ட பெரும் பொருளாதார மந்த நிலையின் போது வறுமையில் வாடிய ஒரு முதியவர் தனது பணத்தை வங்கியில் வைப்பதை விட மெத்தையின் அடியில் வைப்பதே பாதுகாப்பானது என்று நம்பினார். ஏனென்றால் வங்கிகள் திவாலாகி மக்கள் தங்கள் சேமிப்பை இழந்ததை அவர் தன் கண்ணால் பார்த்திருக்கிறார். ஆனால் இரண்டாயிரத்து ஆண்டுகளில் பிறந்த ஒரு இளைஞனுக்கு இது முட்டாள்தனமாக தோன்றும். அவனுக்கு பங்குச் சந்தையில் முதலீடு செய்யாமல் பணத்தை சும்மா வைத்திருப்பதுதான் பெரிய தவறாக தெரியும். இங்கே யார் சரி யார் தவறு என்பதல்ல விஷயம். இருவரின் முடிவுகளும் அவரவர் உலக அனுபவத்தின் அடிப்படையில் சரியானவையே. பங்குச்சந்தை ஏற்றம், பணவீக்கம், வட்டி விகிதங்கள் போன்ற விஷயங்களை பற்றிய நமது பார்வை நாம் எந்த காலகட்டத்தில் பிறந்தோம் என்பதை பொறுத்து அமைகிறது. அடுத்த முறை யாராவது தங்களின் பணத்தை விசித்திரமாக கையாளுகிறார்கள் என்று நீங்கள் நினைத்தால் ஒரு நிமிடம் யோசியுங்கள். அவர்களின் பார்வையில், அவர்களின் கடந்த கால அனுபவத்தின் அடிப்படையில் அதுதான் சரியானதாக இருக்கும். மற்றவர்களின் நிதி முடிவுகளை விமர்சிப்பதை விட நம்முடைய முடிவுகள் நமது தனிப்பட்ட அனுபவங்களால் எப்படி பாதிக்கப்படுகின்றன என்பதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். சாப்டர் இரண்டு, லக் அண்ட் ரிஸ்க். நாம் வெற்றியை பார்க்கும்போது ஒருவரின் கடின உழைப்பு, புத்திசாலித்தனம் மற்றும் தைரியத்தை மட்டுமே பாராட்டுகிறோம். அதேபோல் தோல்வியை பார்க்கும்போது சோம்பேறித்தனம், தவறான முடிவுகள் என்று முத்திரை குத்துகிறோம். ஆனால் வெற்றிக்கும் தோல்விக்கும் பின்னால் கண்ணுக்கு தெரியாத இரண்டு சக்திகள் எப்போதும் இருக்கின்றன. அதிர்ஷ்டம், லக் மற்றும் ஆபத்து, ரிஸ்க். இவை இரண்டும் ஒரே நாணயத்தின் இரு பக்கங்கள். பில் கேட்ஸ் ஒரு புத்திசாலி மற்றும் கடின உழைப்பாளி என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அவர் வெற்றி பெற்றதற்கு அதிர்ஷ்டமும் ஒரு முக்கிய காரணம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் உலகில் வெகு சில உயர்நிலை பள்ளிகளில் மட்டுமே கணினிகள் இருந்தன. அதிர்ஷ்டவசமாக பில்கேட்ஸ் படித்த லேக்சைட் பள்ளி அவற்றில் ஒன்று. அந்த கணினி அவருக்கு கிடைக்காமல் போயிருந்தால் மைக்ரோசாப்ட் என்ற ஒரு நிறுவனம் உருவாகாமலே போயிருக்கலாம். அதே சமயம் பில் கேட்ஸின் பள்ளித்தோழரான கென்ட் எவன்ஸ் பில் கேட்ஸை போலவே கணினியில் திறமைசாலியாக இருந்தார். இருவரும் இணைந்தே பல விஷயங்களை கற்றுக்கொண்டனர். ஆனால் கென்ட் எவன்ஸ் உயர்நிலை பள்ளி முடியும் முன்பே ஒரு மலையேற்ற விபத்தில் இறந்து போனார். இது ஆபத்தின் கொடூரமான விளைவு. உங்கள் வெற்றிக்காக முழு பெருமையையும் நீங்களே எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதில் அதிர்ஷ்டத்தின் பங்கையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதே போல் மற்றவர்களின் தோல்வியை அவர்களின் திறமையின்மையாக மட்டும் பார்க்காதீர்கள். அவர்கள் துரதிர்ஷ்டத்தின் பலியாக கூட இருக்கலாம். இந்த மனநிலை நம்மை பணிவாகவும் மற்றவர்களிடம் இரக்கமாகவும் இருக்க வைக்கும். நிதி திட்டமிடும் போது எல்லாம் சரியாக நடக்கும் என்று நினைக்காமல் எதிர்பாராத ஆபத்துகள் வரக்கூடும் என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும். சாப்டர் மூன்று, நெவர் இனஃப். மனிதனின் பேராசைக்கு எல்லையே இல்லை. இதுதான் பல புத்திசாலியான வெற்றிகரமான மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொள்வதற்கு காரணம். அவர்களிடம் ஏற்கனவே தேவையான அளவு பணமும் புகழும் அதிகாரமும் இருக்கும். ஆனால் அவர்கள் தங்களை விட உயர்ந்த நிலையில் இருப்பவர்களுடன் ஒப்பிட்டு இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்று ஓடுகிறார்கள். இந்த ஓட்டத்தில் தாங்கள் ஏற்கனவே பெற்றிருக்கும் மதிப்புமிக்க விஷயங்களான புகழ், சுதந்திரம், குடும்பம் என எல்லாவற்றையும் பணயம் வைக்கிறார்கள். கொல்கத்தாவைச் சேர்ந்த ரஜத் குப்தாவின் கதை இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். அவர் ஒரு அனாதையாக வாழ்க்கையை தொடங்கி படித்து உலகின் மிகப்பெரிய நிர்வாக ஆலோசனை நிறுவனங்களில் ஒன்றான மெக்கின்சியின் தலைமை நிர்வாக அதிகாரியாக உயர்ந்தார். அவருக்கு கோடிக்கணக்கில் சொத்து இருந்தது. ஆனால் கோடீஸ்வரராக இருப்பது அவருக்கு போதவில்லை. அவர் ஒரு பில்லியனராக ஆக விரும்பினார். அந்த ஆசையில் சட்டவிரோத உள்வர்த்தகத்தில் ஈடுபட்டு சிறைக்கு சென்றார். அவர் தனக்கு தேவையற்ற பணத்திற்காக தனக்கு மிகவும் தேவையான நற்பெயரையும் சுதந்திரத்தையும் இழந்தார். போதும் என்று ஒரு எல்லையை வகுக்கத் தெரியாததுதான் இதற்கு காரணம். சமூக ஒப்பீடு என்ற நச்சு வலையில் சிக்கும்போது இந்த ஆட்டம் ஒருபோதும் முடிவடையாது. நீங்கள் ஒரு பென்ஸ் கார் வாங்கினால் உங்கள் அண்டை வீட்டுக்காரர் ஒரு ஃபெராரி வாங்குவார். நீங்கள் ஒரு பெரிய வீடு கட்டினால் உங்கள் நண்பர் ஒரு தீவையே வாங்குவார். இதற்கு முடிவே இல்லை. உங்கள் ஆசைகள் உங்கள் வருமானத்தை விட வேகமாக வளரும் போது நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் ஏழையாகவே உணர்வீர்கள். போதும் என்ற மனநிலையை வளர்த்துக் கொள்வதுதான் உண்மையான செல்வத்திற்கான திறவுகோல். உங்களுக்கு எது முக்கியம் என்பதை தீர்மானித்து அதை அடைந்தவுடன் திருப்தி அடைய கற்றுக்கொள்ளுங்கள். சாப்டர் நான்கு, the power of compounding. Albert Einstein கூட்டு வட்டியை உலகின் எட்டாவது அதிசயம் என்று கூறியதாக சொல்வார்கள். ஆனால் நம்மில் பலர் அதன் உண்மையான சக்தியை புரிந்து கொள்வதில்லை. கூட்டு வட்டி வேலை செய்ய தேவையானது அதிபுத்திசாலித்தனமான முதலீட்டு உத்திகள் அல்ல. அதற்கு தேவையானது நீண்ட காலம். வாரன் பஃபெட் உலகின் தலை சிறந்த முதலீட்டாளர்களில் ஒருவர். ஆனால் அவருடைய செல்வத்தின் ரகசியம் அவர் ஈட்டிய வருமானம் மட்டுமல்ல, அவர் எவ்வளவு காலம் முதலீடு செய்தார் என்பதுதான்.
பஃபெட்டின் தற்போதைய சொத்து மதிப்பு சுமார் நூறு பில்லியனுக்கும் மேல். இதில் தொன்னூற்று ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான செல்வம் அவருடைய அறுபத்தி ஐந்தாவது வயதிற்கு பிறகுதான் சேர்க்கப்பட்டது. அவர் தனது பத்தாவது வயதிலேயே முதலீடு செய்யத் தொடங்கி இன்று வரை தொடர்ந்து முதலீடு செய்து வருகிறார். அவர் ஒரு வருடத்தில் ஐம்பது சதவீதம் அல்லது நூறு சதவீதம் லாபம் ஈட்டவில்லை. சராசரியாக வருடத்திற்கு சுமார் இருபது சதவீதம் வருமானம் ஈட்டினார். ஆனால் அதை எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து செய்ததால் கூட்டு வட்டியின் மாயாஜாலம் நிகழ்ந்தது. ஒரு சிறிய பனி உருண்டையை மலையின் உச்சியிலிருந்து உருட்டிவிட்டால் அது கீழே வரும்போது ஒரு பிரம்மாண்டமான பனிமலையாக மாறுவது போலத்தான் இதுவும். நம்மில் பலர் சீக்கிரம் பணக்காரராக வேண்டும் என்று நினைத்து அதிக வருமானம் தரும் ஆபத்தான வழிகளை தேடுகிறோம். ஆனால் நல்ல நிலையான வருமானத்தை நீண்ட காலத்திற்கு தொடர்ந்து பெறுவதே செல்வத்தை உருவாக்குவதற்கான சிறந்த வழி. முதலீட்டில் உங்கள் மிகப்பெரிய பலம் நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் தொடங்குகிறீர்கள் என்பதுதான். உங்கள் வருமானம் குறைவாக இருந்தாலும் சிறிய தொகையை சீக்கிரம் முதலீடு செய்ய தொடங்குங்கள். அதற்கு வளர நேரத்தை கொடுங்கள். குறுகிய காலத்தில் அதிக லாபம் தேடுவதை விட நீண்ட காலத்திற்கு சந்தையில் நீடித்திருப்பதே முக்கியம். சாப்டர் ஐந்து, Getting wealthy versus staying wealthy. பணக்காரர் ஆவதும் பணக்காரராகவே நீடிப்பதும் முற்றிலும் வெவ்வேறான இரண்டு திறன்கள். பணக்காரர் ஆவதற்கு கெட்டிங் வெல்தி உங்களுக்கு நம்பிக்கை, தைரியம் மற்றும் ஆபத்தை ஏற்கும் மனப்பான்மை, ரிஸ்க் டேக்கிங் தேவை. நீங்கள் சந்தையில் ஒரு வாய்ப்பை பார்த்து அதில் துணிந்து முதலீடு செய்ய வேண்டும். பணக்காரராக நீடிப்பதற்கு ஸ்டேயிங் வெல்தி உங்களுக்கு பணிவு, பயம் மற்றும் சிக்கனம் தேவை. நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை இழந்துவிடக்கூடாது என்ற எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டும். பணக்காரராவது ஆஃபென்ஸ் என்றால் பணக்காரராக நீடிப்பது டிஃபென்ஸ். பலர் முதல் கட்டத்தில் வெற்றி பெறுகிறார்கள், ஆனால் இரண்டாவது கட்டத்தில் தோல்வி அடைகிறார்கள். விளையாட்டு வீரர்கள், சினிமா நட்சத்திரங்கள், லாட்டரியில் வென்றவர்கள் என பலர் திடீரென பணக்காரராகி சில வருடங்களிலேயே மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவதை பார்க்கிறோம். இதற்கு காரணம் அவர்கள் பணத்தை சம்பாதிக்க கற்றுக்கொண்டார்களே தவிர அதை பாதுகாக்க கற்றுக்கொள்ளவில்லை. பணக்காரராக நீடிக்க நீங்கள் ஒருவிதமான பயத்துடன் வாழ வேண்டும். அதாவது நீங்கள் சம்பாதித்தவை அனைத்தும் ஒரே இரவில் காணாமல் போகக்கூடும் என்ற எச்சரிக்கை உணர்வு வேண்டும். இந்த பயம் உங்களை முட்டாள்தனமான பேராசையான முடிவுகளை எடுப்பதிலிருந்து தடுக்கும். மேலும் உங்கள் சொத்துக்களை ஒரே இடத்தில் குவிக்காமல் பல வழிகளில் பிரித்து முதலீடு செய்ய வேண்டும். செல்வத்தை உருவாக்குவது ஒரு பகுதிதான், அதை தக்க வைப்பதுதான் முழுமையான வெற்றி. நீங்கள் சம்பாதித்த பணத்தை எளிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். சேமிப்பு, சிக்கனம் மற்றும் நீண்ட கால பார்வை ஆகியவையே உங்கள் செல்வத்தை பாதுகாக்கும் கவசங்கள். உயிர் வாழ்வதே முதலீட்டின் அடித்தளம். சாப்டர் ஆறு, டேல்ஸ் you win. முதலீட்டு உலகில் பெரும்பாலான வெற்றிகள் மிகச் சில நிகழ்வுகளிலிருந்து மட்டுமே வருகின்றன.
இதை வால் நிகழ்வுகள், டெய்ல் எவென்ட்ஸ் என்று அழைக்கிறார்கள். அதாவது ஆயிரக்கணக்கான முதலீடுகளில் ஒரு சில முதலீடுகள் மட்டுமே மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்று மற்ற அனைத்து தோல்விகளையும் சரி செய்து மொத்த லாபத்தையும் உருவாக்கும். வெஞ்சர் கேபிட்டல் நிறுவனங்கள் இதற்கு சிறந்த உதாரணம். அவர்கள் நூறு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் முதலீடு செய்தால் அதில் எண்பது நிறுவனங்கள் தோல்வியடையும், பத்து நிறுவனங்கள் சுமாராக செயல்படும். மீதமுள்ள பத்து நிறுவனங்களில் ஓரிரு நிறுவனங்கள் மட்டும் கூகுள், அமேசான் போல பிரம்மாண்டமாக வளர்ந்து மொத்த முதலீட்டையும் விட பல நூறு மடங்கு லாபத்தை கொடுக்கும். நமது வாழ்க்கையிலும் இது பொருந்தும். வாரன் பஃபெட் தனது வாழ்நாளில் நானூறு முதல் ஐநூறு பங்குகளில் முதலீடு செய்துள்ளார். ஆனால் அவருடைய மொத்த செல்வமும் வெறும் பத்து பங்குகளில் செய்த முதலீட்டிலிருந்தே வந்துள்ளது. டிஸ்னி நிறுவனம் பல திரைப்படங்களை தயாரிக்கிறது. பல படங்கள் தோல்வியடைந்தாலும் ஃப்ரோசன் அல்லது லயன் கிங் போன்ற ஒரு சில படங்கள் மகத்தான வெற்றி பெற்று ஒட்டுமொத்த நிறுவனத்தின் லாபத்தையும் உயர்த்துகின்றன. நம்மில் பலர் சிறிய தோல்விகளைக் கண்டு துவண்டு விடுகிறோம். ஒரு பங்கு நஷ்டம் கொடுத்தால் பங்குச் சந்தையே மோசம் என்று முடிவுக்கு வருகிறோம். ஆனால் வெற்றி பெறும் முதலீட்டாளர்கள் பல முறை தவறாக இருந்தாலும் பரவாயில்லை என்பதை புரிந்து கொள்கிறார்கள். என்றால் அவர்கள் சரியாக இருக்கும் ஒரு சில முறைகள் மற்ற எல்லா தவறுகளையும் ஈடு செய்துவிடும். முதலீட்டில் நீங்கள் எடுக்கும் எல்லா முடிவுகளும் சரியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. பல முடிவுகள் தவறாக போகும் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் நீண்ட காலத்திற்கு தொடர்ந்து முதலீடு செய்யும் போது சில வால் நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்து மிகப்பெரிய வெற்றியை தரும். தோல்விகளைக் கண்டு பயந்து சந்தையை விட்டு வெளியேறாதீர்கள். சாப்டர் ஏழு, ஃப்ரீடம். பணத்தின் உண்மையான மதிப்பு என்ன? விலையுயர்ந்த கார்களா? பெரிய பங்களாக்களா? ஆடம்பர பொருட்களா? இல்லை. பணத்தின் மிகப்பெரிய மதிப்பு அது நமக்கு வழங்கும் சுதந்திரம். நீங்கள் விரும்பியதை விரும்பிய நேரத்தில், விரும்பிய நபருடன், விரும்பிய காலத்திற்கு செய்யக்கூடிய திறனை கொண்டிருப்பதே உண்மையான செல்வம். இதுதான் பணம் வாங்கக்கூடிய மிக உயர்ந்த பொருள். உங்கள் வேலையை நீங்கள் வெறுத்தாலும் மாத சம்பளத்திற்காக அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் நீங்கள் சுதந்திரமாக இல்லை. திடீரென ஒரு மருத்துவ செலவு வந்தால், யாரிடமாவது கடன் கேட்க வேண்டிய நிலையில் இருந்தால் நீங்கள் சுதந்திரமாக இல்லை. உங்கள் நேரத்தின் மீது உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லாத போது உங்கள் வாழ்க்கையின் மீது உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லை. ஒரு சிறிய சேமிப்பு கூட உங்களுக்கு ஒருவித சுதந்திரத்தை கொடுக்கும். உதாரணமாக, உங்கள் கையில் ஆறு மாத செலவுக்கு பணம் இருந்தால் உங்களுக்கு பிடிக்காத வேலையை விட்டுவிட்டு நல்ல வேலை தேடுவதற்கு உங்களுக்கு ஆறு மாத கால அவகாசம் கிடைக்கும். அந்த சேமிப்பு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வலையை அளிக்கிறது. உங்கள் நேரத்தை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க அது உதவுகிறது. நிறைய சம்பாதிப்பவர்களை விட தங்கள் நேரத்தின் மீது அதிக கட்டுப்பாடு உள்ளவர்களே மகிழ்ச்சியாக இருப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன.
ஒரு பெரிய நிறுவனத்தில் அதிக சம்பளம் வாங்கும், ஆனால் வாரத்தில் எண்பது மணி நேரம் உழைக்கும் ஒருவரை விட குறைந்த சம்பளம் வாங்கினாலும் தனது குடும்பத்துடன் அதிக நேரம் செலவிடக்கூடிய, தனக்கு பிடித்த பொழுதுபோக்குகளில் ஈடுபடக்கூடிய ஒருவர் அதிக மகிழ்ச்சியுடன் இருப்பார். பணத்தை சேர்ப்பதன் முதன்மை நோக்கம் ஆடம்பரமாக வாழ்வது அல்ல, உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை உங்கள் கைகளில் எடுத்துக்கொள்வது. உங்கள் சேமிப்பு வளர வளர உங்கள் சுதந்திரமும் வளர்கிறது. அந்த சுதந்திரம்தான் உண்மையான மகிழ்ச்சி. சாப்டர் எட்டு, Man in the car paradox. நீங்கள் சாலையில் ஒரு விலையுயர்ந்த ஃபெராரி காரை பார்க்கும்போது என்ன நினைப்பீர்கள்? வாவ், என்ன ஒரு அருமையான கார் என்று நினைப்பீர்களா? அல்லது வாவ், அந்த காரை ஓட்டும் மனிதர் எவ்வளவு வசதியானவர் என்று நினைப்பீர்களா? உண்மையில் நம்மில் பெரும்பாலானோர் காரை தான் கவனிப்போமே தவிர அதை ஓட்டுபவரை கவனிக்க மாட்டோம். இதுதான் கார் ஓட்டும் மனிதனின் முரண்பாடு. நாம் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கும்போது மற்றவர்கள் நம்மை கண்டு வியப்பார்கள், மதிப்பார்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் மற்றவர்கள் அந்த பொருளைத்தான் பார்க்கிறார்களே தவிர நம்மை அல்ல. அவர்கள் அந்த பொருளை தாங்கள் வைத்திருப்பது போல கற்பனை செய்து கொள்கிறார்கள். ஒருவர் விலையுயர்ந்த கடிகாரம், ஆடை அல்லது கார் வைத்திருப்பதை பார்த்து அவர் மிகவும் புத்திசாலி, கடின உழைப்பாளி என்று யாரும் நினைப்பதில்லை. மாறாக, இந்த கடிகாரம் என்னிடம் இருந்தால் மக்கள் என்னை மதிப்பார்கள் என்றுதான் நினைக்கிறார்கள். ஆக மற்றவர்களின் மதிப்பை பெறுவதற்காக நாம் பணத்தை செலவிடுவது ஒரு வீணான முயற்சி. பணிவு, இரக்கம் மற்றும் நேர்மை போன்ற குணங்கள் மூலமாகத்தான் உண்மையான மதிப்பை பெற முடியுமே தவிர ஆடம்பர பொருட்கள் மூலமாக அல்ல. பணத்தை கொண்டு மற்றவர்களை கவர முயற்சிக்காதீர்கள். அது வேலை செய்யாது. மக்கள் உங்கள் பொருட்களை பார்த்து வியக்கலாம், ஆனால் உங்களை பார்த்து அல்ல. உண்மையான செல்வம் என்பது பணிவிலும் நல்ல குணங்களிலும் இருக்கிறது. சாப்டர் ஒன்பது, செல்வம் என்பது கண்ணுக்கு தெரியாதது. செல்வம், வெல்த் மற்றும் பணக்காரர், ரிச் என்பதற்கிடையே ஒரு பெரிய வித்தியாசம் உள்ளது. பணக்காரர் ஒருவரின் தற்போதைய வருமானத்தை குறிக்கிறது. அதிக சம்பளம் வாங்கும் ஒருவர் பணக்காரர். அவர் அந்த பணத்தை விலையுயர்ந்த கார்கள், வீடுகள் என்று செலவு செய்து காட்டலாம். இது கண்ணுக்கு தெரியும். செல்வம் செலவு செய்யப்படாத வருமானம். அது வங்கி கணக்குகளில், பங்கு முதலீடுகளில், பத்திரங்களில் இருக்கும். செல்வம் கண்ணுக்கு தெரியாது. அது எதிர்காலத்திற்கான வாய்ப்புகளையும் சுதந்திரத்தையும் பாதுகாப்பையும் வழங்குகிறது. ஒருவர் ஒரு மில்லியன் சம்பாதித்து அதை முழுவதுமாக செலவு செய்தால் அவர் பணக்காரரே தவிர செல்வந்தர் அல்ல. இன்னொருவர் நூறாயிரம் சம்பாதித்து அதில் இருபதாயிரம் சேமித்தால் அவர்தான் உண்மையான செல்வந்தர். மக்கள் உங்களை எவ்வளவு பணக்காரர் என்று நினைக்கிறார்கள் என்பதை காட்டுவதற்காக பணத்தை செலவழிப்பது பணத்தை இழப்பதற்கான மிக விரைவான வழியாகும். உண்மையான செல்வந்தர்கள் அமைதியாக தங்கள் சொத்துக்களை வளர்ப்பதில் கவனம் செலுத்துகிறார்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு காட்ட வேண்டிய அவசியமில்லை.
உண்மையான செல்வம் என்பது நீங்கள் வாங்காத கார்கள், நீங்கள் வாங்காத வைரங்கள், நீங்கள் வாங்காத ஆடம்பர வீடுகள். அது நிதி சொத்துக்களாக கண்ணுக்கு தெரியாமல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. வருமானத்தை அதிகரிப்பதில் கவனம் செலுத்துவது போல சேமிப்பு விகிதத்தை அதிகரிப்பதிலும் கவனம் செலுத்துங்கள். அதுவே உண்மையான செல்வத்தை உருவாக்கும். சாப்டர் பத்து, பணத்தை சேமித்தல். நீங்கள் எதற்காக சேமிக்கிறீர்கள்? வீடு வாங்கவா? கார் வாங்கவா? ஓய்வு காலத்திற்கா? இவை அனைத்தும் நல்ல காரணங்கள்தான். ஆனால் மோர்கன் ஹவுசல் கூறுகிறார், நீங்கள் எந்த ஒரு குறிப்பிட்ட காரணமும் இல்லாமலும் சேமிக்க வேண்டும். வாழ்க்கை கணிக்க முடியாதது. எதிர்பாராத நிகழ்வுகள் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். திடீரென வேலை போகலாம், மருத்துவ அவசரம் வரலாம், அல்லது ஒரு பொன்னான முதலீட்டு வாய்ப்பு வரலாம். இது போன்ற சமயங்களில் உங்கள் கையில் இருக்கும் சேமிப்பு தான் உங்களை காப்பாற்றும் அல்லது அந்த வாய்ப்பை பயன்படுத்த உதவும். சேமிப்பு என்பது நிகழ்கால ஆசைகளை தியாகம் செய்து எதிர்காலத்திற்கு ஒதுக்கும் பணம் மட்டுமல்ல, அது எதிர்காலத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சுதந்திரத்தையும் விலைக்கு வாங்குவதாகும். உங்கள் சேமிப்பு விகிதம் உங்கள் வருமானத்தை விடவும் உங்கள் முதலீட்டு லாபத்தை விடவும் முக்கியமானது. ஏனென்றால் உங்கள் சேமிப்பு விகிதம் மட்டுமே உங்கள் முழுமையான கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு விஷயம். நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பது உங்கள் முதலாளியை பொறுத்தது. உங்கள் முதலீடுகள் எவ்வளவு லாபம் தரும் என்பது சந்தையை பொறுத்தது. ஆனால் நீங்கள் எவ்வளவு சேமிக்கிறீர்கள் என்பது உங்கள் வாழ்க்கை முறையையும் உங்கள் அகங்காரத்தையும் பொறுத்தது. உங்கள் வருமானம் குறைவாக இருந்தாலும் அதிக சேமிப்பு விகிதத்தை கொண்டிருப்பதன் மூலம் நீங்கள் செல்வத்தை உருவாக்க முடியும். உங்கள் வருமானம் அதிகமாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை முறையும் அதற்கேற்ப உயர்ந்து கொண்டே சென்றால் உங்களால் ஒருபோதும் சேமிக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட இலக்குக்காக மட்டும் சேமிக்காதீர்கள். கணிக்க முடியாத எதிர்காலத்திற்காக சேமியுங்கள். உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை, அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும், தொடர்ந்து சேமிப்பதை ஒரு பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் சேமிப்பு விகிதத்தின் மீது கவனம் செலுத்துங்கள். அதுவே நிதி சுதந்திரத்திற்கான மிக சக்தி வாய்ந்த கருவி.